வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அந்த கரூர் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்புங்கிறது இதயமுள்ள எல்லோரையுமே வந்து அதுலேருந்து ரத்தம் வர அளவுக்கு ஒரு வேதனைப்பட வச்சது. நம்ம எல்லாருமே அதுக்காக வேதனைப்பட்டோம். இப்படி போய் ஜனம் உயிரை விட்டுருச்சே, இப்படி போய் குழந்தைங்க உயிரை விட்டுருச்சே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வேதனைப்பட்டோம். ஆனால் இருபது லட்சத்தை விஜய் கொடுக்காமலே காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்தார். கவர்மெண்ட் கொடுத்துருச்சு, கமலஹாசன் கொடுத்தாரு, வேறு சின்ன சின்ன அமைப்புகள், பாஜக எல்லாரும் கொடுத்துட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் கொடுக்காமலே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தார். எஸ்ஐடியில இருந்து சிபிஐ மாறுற வரையும் வெயிட் பண்ணிட்டு இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் நேரில் போய் கொடுக்கல, ஏதோ அக்கௌண்ட் சொல்லி அதில் மாற்றி விட்டுருக்காரு. மாற்றி விட்டோன்னா ஒவ்வொரு ஊடகமாக போய் விஜய் உங்களுக்கு பணம் கொடுத்துட்டாரே, எவ்வளோ பெரிய மனிதர், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எப்படி உணர்றீங்கன்னு கேட்குறாங்க. அவன் ரெண்டு குழந்தைகளை பறி கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், வீட்டில் ரெண்டு பணம் விழுந்திருக்கு, ரெண்டு இலவு விழுந்திருக்கு வீட்டில். இப்போ நீங்கள் விஜயுடைய மனநிலையை எப்படி பார்க்குறீங்கன்னு போய் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அந்த மக்கள் கொடுத்த பதிலை பார்க்கும்போது நம்ம ஏதோ தமிழ் சமூகத்தை நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோ, இது ஏதோ பெரிய முற்போக்கு சமூக நீதிமன்றம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோமோன்னு எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தமிழ், தமிழர், தமிழ்நாடு நான் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னொரு பக்கம் இது வேறு மாதிரியான ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. அதாவது சங்கிகளா இருப்பது, சங் பரிவார் பிஜேபியா இருப்பது விடுங்க, அதை விட மோசமா அறிவிலிகள் கூட்டமா, அறிவே இல்லாத ஒரு கூட்டம் இங்க இருக்கா, இப்படி ஒரு கூட்டம் இருக்கான்னு அதிர்ச்சி அதிர்ச்சி அடையிற அளவுக்கான வீடியோக்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு அம்மாட்ட பேட்டி கேட்குறாங்க, அவங்க சொல்றாங்க, அந்த அம்மாவுடைய குழந்தை தான் நெஞ்சு உடஞ்சி வயிற்றுல இருந்து குடல் வெளியே தள்ளி விழுந்தது. ஏன்னா விஜயை பார்க்க வந்த ஒரு ரசிகன் முரட்டுத்தனமா மரத்து மேலே ஏறி மர கொம்பு விழுந்து அந்த கொம்புல இவன் கால் வந்து வயிற்றுல விழுந்து அந்த குழந்தையோட சின்ன பச்சை குழந்தையோட குடல் வெளியே வந்து நெஞ்செலும்பு உடஞ்சி அந்த குழந்தை செத்துருக்கு. அதை கேட்கும் போதே நமக்கெல்லாம் கதறோம், அந்த குழந்தை என்ன பாவண்டா செஞ்சுச்சு, டேய் உங்களுடைய சினிமா முகத்துக்கு அந்த பச்சை குழந்தை அது ஒரு கலெக்டராவோ அரசியல்வாதியாவோ ஒரு டாக்டராவோ இன்ஜினியராவோ வர வேண்டிய குழந்தைய கொன்னுட்டீங்களாடா, ஒரு ஐம்பத்தி மூணு வயசு தாத்தாவை பார்க்க போய் நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த அந்த அம்மா இன்னைக்கு ஒரு பைட்டு கொடுத்துருக்குறாங்க. உண்மையிலே நான்லாம் செத்துட்டேன். டேங்கப்பா, அந்த அம்மா சொல்லுது, என்ன செய்ய, விஜயை வந்து பக்கத்துல நின்று பார்க்குற பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிச்சு, அதுக்கு நட்டை ஈடா இந்த என் குழந்தையோட உயிர் போயிடுச்சு, என்ன பண்றதுங்க? சத்தியமா அந்த அம்மா கொடுத்த பேட்டி, அந்த அம்மா பேட்டி இப்படி கொடுக்குதுங்க. இதை பார்த்த உடனே எனக்கு மண்டைகள்லாம் ஒரு மாதிரி கிருன்னு ஆயிடுச்சு. அந்த தாய் தான் பெற்றிருக்கு அந்த குழந்தைய, அந்த அம்மா தான் பெற்றிருக்கு. பத்து மாதம் சுமந்து அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து அந்த அந்த தாய் தான். அந்த தாய் சொல்லுது, விஜய பக்கத்துல பார்த்துட்டோங்க, விஜய எங்க தலைமுறையில யாருமே அப்படி பார்த்தது இல்லைங்க, பக்கத்துல பாக்குறதுனா சும்மாவா, அதுல அதுக்கு நட்டையிடா எங்க குழந்தையோட உயிர் போயிருச்சு, இருபத்தி இருபது லட்ச ரூபா வந்துருச்சு எங்களுக்கு, இருபது லட்ச ரூபா வந்துருச்சு அப்படின்னு பேட்டி கொடுக்குது. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிருக்கு, டேய் குழந்தை இறந்து போயிருக்கு, குடலை வெளியே வந்து செத்து போயிருக்கு, குழந்தையோட நெஞ்செலும்பு உடஞ்சி செத்து போயிருக்கு. விஜய் பன்னெண்டு மணி நேரம் தாமதமா வந்து தான் ரசிகர்களை ஆட்டு மந்த மாதிரி ஆக்கி இப்படி கிறுக்குத்தனமா நிக்க வச்சு தன்னுடைய சுய வெறிக்கும் தன்னுடைய சினிமா முகத்தையும் பயன்படுத்திட்டு இப்படி அப்பாவி உயிர்கள் போயிடுச்சு நம்மளாம் கத்திக்கிட்டு இருக்கோம். அந்த செத்து போன குழந்தையினுடைய தாய் சொல்றாங்க, குழந்தைய நாங்க நரபலி கொடுத்துட்டோம். அதாவது நட்டையீடு, அதுக்கு நட்டையீடு கொடுத்தோம். விஜயை பக்கத்துல பார்க்கணும்னா அதுக்கு ஒரு கூலி வேணும்ல, அந்த கூலி இந்த தாயோட உயிரான், இந்த குழந்தை பச்சை மண்ணோட உயிரான், அதுக்கு நாங்க நட்டையீடு கொடுத்துட்டோம். விஜய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, விஜய் நல்லா இருக்கார்ல, அவருக்கு மனசு எதுவும் ஒண்ணு, அவர் நம்பிக்கையா இருக்க சொல்லுங்க. இருபது லட்சம் போட்ட புண்ணியமா. இது ஒரு தாய். இன்னொரு தாய், வயசான தாய், அது பையன் செத்து போயிட்டான் போல. அந்த பாட்டியோட பையன் சொல்லுது, என் பையன் தான் கூட்ட நெரிசல செத்து போயிட்டான், விசையை பார்க்க போய் விசையை பார்க்க போய் என் பையன் செத்து போயிட்டான். ஆமா, விஜயை பார்க்கணும் தானே ஆசைப்பட்டான். இல்லம்மா விஜயை பார்க்க போய் தானே செத்து, ஆமா விஜய் பார்க்க போய் செத்து போயிட்டாரு, அவர் நல்லா இருக்கணும், விஜய் நல்லா இருக்கணும். இல்லம்மா உங்க பையன் அந்த கூட்ட நெரிசல் அவன் செத்து போயிட்டான், ஆனா அவன் எதுக்கு செத்தான், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, ஏன் விஜயை பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான். அதனால விஜய் அரசியல்ல வந்து பெரிய ஆளா வரணும், ஏன்னா அவன் அதுக்காக தானே செத்து போயிருக்கான். டேய், ஏதோ கொடிகாத்த குமரனை பெத்த தாய் மாதிரி பேசுது அந்த அம்மா. வெள்ளை பரங்கியர் அடிக்க அடிக்க கொடியை பிடித்து கொண்டு நின்றுதான் திருப்பூர் குமரன் அஞ்சாம் கிளாஸ் புத்தகத்துல நான் படிச்சிருக்கேன். ஈயப்பா அடி வாங்கிட்டு வாங்கிட்டு ரத்தம் கசிய கசிய கொடியை விடாம நின்றுகிட்டு இருந்திருக்காருப்பா ஒரு மனுஷன். எப்பேற்பட்ட தலைவர் நாளா நினைச்சிருக்கேன். அப்பேற்பட்ட கொடிகாத்த குமரனை பெத்த தாய் மாதிரி அந்த அம்மா பேசுது. அவனுடைய நோக்கம் என்ன? விசை விசை வரணும், விசை வரணும், அந்த விசை வரணுங்கிறதுக்காண்டி தான் அவன் செத்து போயிருக்காராம். அப்பேற்பட்ட போராளி பாருங்க. சமூக நீதிக்காக, மொழி உரிமைக்காக, மாநில சுயாட்சிக்காக, தமிழ்நாடு என்று பேர் வரணுங்கிறதுக்காக எத்தனையோ பேர் செத்து போயிருக்கான், போராடி இருக்கான், அடி வாங்கியிருக்கான், சட்ட எரிப்பு போராட்டம் நடத்தியிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அவர்களெல்லாம் தலைவர்கள் கிடையாது, அதெல்லாம் தியாகங்கள் கிடையாது, அதெல்லாம் தொண்டு கிடையாது. இந்த பாட்டியோட பையன் இருக்கான் பாருங்க, விசை விசை, அந்த விசையை பார்க்க போய் செத்து போயிருக்கிறான். அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுங்கப்பா, விசையை அரசியலை ஜெயிக்க வச்சிருங்கப்பா. ஏன்னா இந்த தியாகியோட ஆன்மா போகாது, இந்த பாட்டியோட ஆன்மா ஆகாது. இருபது லட்சம் கிடைச்சிருச்சு, இருபது லட்சம் கிடைச்சிருச்சு. இருபது லட்ச ரூபா கொடுத்த அடுத்த நிமிஷம் எவ்வளவு கேவலமா மக்களை அவன் ட்ரீட் பண்ணி பேட்டி வாங்குறாங்க பாத்தீங்களா? விஜயோட நோக்கம் உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த இருபது லட்சத்தை உடனே கொடுக்கல, ஏன்னா இந்த பணத்தை உடனே கொடுத்துட்டா அடுத்த நிமிஷம் எவனா திட்டிடுவான். அதனால ஆற போட்டு அமர போட்டு சதி அது இதுன்னு சதி கோட்பாடுன்னு வெளியே பரப்பி விட்டு கோர்ட்டுல போய் சதி கோட்பாடு இல்லைன்னு உண்மையை ஒத்துக்கிட்டு, இந்த பாமர மக்களுக்கு கோர்ட்ல ஹியரிங்னா என்னன்னே தெரியாது, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துல என்ன நடக்குதுன்னு. இங்க ஏதோ செந்தில் பாலாஜி பண்ணிட்டாராம், திமுக பண்ணிடுச்சான், விஜய் அழிக்க திட்டம் போடுறாங்களா, ஐயோ பாவம் விஜய் அப்படின்னு இவங்ககிட்ட பரப்பி விட்டுட்டு அந்த இமேஜை அப்படியே கிளப்பி விட்டுட்டு இருபது லட்ச ரூபாய் இப்ப கொடுத்துட்டு பேட்டி வாங்கி விஜய்க்கு ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு இவங்க பேசுற மாதிரி, பாதிக்கப்பட்டவங்களே பேசுற மாதிரியான ஒரு பேட்டியை உருவாக்குறாங்கன்னா எவ்வளவு மோசமான விஷயம். இன்னொரு அம்மா சொல்லுதுங்க, கூட்டத்துல ரெண்டு குழந்தை செத்து போயிருக்கு, கூட்டத்துல ரெண்டு குழந்தைங்க செத்து போயிருக்கிறாங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க செத்து போனதுக்கு அப்புறம் அந்த அம்மா வந்து சொல்லுது, என்ன செய்ய, ரெண்டு குழந்தை செத்து போனது திருப்பி வராதுதான், இப்ப இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே சொல்லுதுங்க அந்த அம்மா. அப்படி சொல்லுது சிரிச்சுக்கிட்டே, ஒரு நைட் எதுவும் போட்டு பேசுது. ரெண்டு குழந்தைக்கு இணை வராது, ஆனால் இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க. விஜயனாக்கு நான் சொல்ல வர்றது, விஜயனா நம்பிக்கையா இருக்கணும், விஜயனா நம்பிக்கையா வரணும். இப்போ எனக்கு ரெண்டு குழந்தைங்க செத்து போச்சு, அதனால என்ன பண்ண, செத்து போயிடுச்சு அப்படின்னு சிரிக்குதுங்க. ஒரு மாதிரி ரொம்ப அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா எங்க தலைமுறையிலேயே விஜயை யாரும் பார்த்ததில்ல, அந்த வாய்ப்பு கிடைக்காதுல்ல, விஜயை பக்கத்துல நின்று பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருச்சு. ஆனா அதுக்கு என்ன, ரெண்டு குழந்தைங்க செத்து போச்சு, நான் பெத்த குழந்தைங்க தான், ரெண்டு குழந்தைங்க, பழனியம்மாள் கோகிலாவா, ரெண்டு குழந்தைங்க செத்து போச்சு. ஆனா விஜயனா நம்பிக்கை இழந்துடாதீங்கண்ணா அந்த அம்மா சொல்லுது. ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு கிழவியும் இப்படிதான் சொல்லுது, இருபத்தஞ்சு முப்பது வயசு குமரியும் இப்படிதான் சொல்லுது, குழந்தை நெஞ்சிலிருந்து நெஞ்செலும்பு உடஞ்சி செத்து போன தாயும் அப்படிதான் சொல்லுதுன்னா, இவங்க எல்லாம் உண்மையிலே குழந்தை பெத்தாங்களா? அது இவங்களுக்கெல்லாம் என்ன குழந்தைங்கிறது என்னன்னே தெரியல, ஒரு உயிர்னா என்னன்னே தெரியல. இப்ப என்ன எனக்கு ஒன்றும் புரியல. குழந்தை பாசத்தை விட விஜய் மோகம் தான் அதிகம் இருக்குன்னா இவங்கெல்லாம் யாரு? இல்ல அந்த இருபது லட்ச ரூபா பேச வைக்குதா? ஏன்னா இருபது லட்சம் கவர்மெண்ட் ஒரு பத்து லட்சம், அப்புறம் பாஜக கமலஹாசன் எல்லாருமே ஒரு ஒரு லட்சம், அந்த அந்த முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் வந்துடும் போல. அவங்க என்ன பாக்குறாங்க, குழந்தை போனா போயிட்டு போகுது, அந்த குழந்தை செலவு தானே எனக்கு, இப்ப நாற்பது லட்ச ரூபா வந்துருச்சுல. இவ்வளவு கேவலமா மனித உயிர்களை பார்க்கின்ற அரசியல்வாதிகளும் பணக்காரர்களும் வந்து விட்டார்கள் என்றால் இந்த சமூகம் எதை நோக்கி போகிறது? மனித உயிருக்கு மரியாதை கிடையாது, மனித மனங்களுக்கு மரியாதை கிடையாது, சமூக அற விழுமியங்களுக்கு மரியாதை கிடையாது. சரி, நடந்து நடந்து போச்சு, பணம் தந்துருவேல. எப்பா இவங்களாம் என்ன தொழிலாளர்கள் போராட்டத்துக்காக போய் செத்து போனவங்களா? செத்து போனதெல்லாம் ஒரு நடிகனை பார்க்க போய் ஒரு போராட்டம், ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டமோ வேற எந்த போராட்டமோ கிடையாது, முல்லை பெரியார் எதிர்ப்போ காவிரி உரிமைக்காகவோ கிடையாது. போனது ஒரு சினிமா நடிகனை பார்க்க போய் உயிரை விட்ட கூட்டம். அவங்களுக்கு பணம் குமிஞ்ச உடனே அந்த செஞ்ச பணக்காரன், அந்த நடிகர், அந்த கோடீஸ்வரன் பணத்தை தூக்கி எறிஞ்சு அவங்க வாயை அடைக்கிறாரு. அந்த நடிகர் வாயை அடைச்ச உடனே இவங்களும் சிரிச்சுக்கிட்டே பணம் வந்துருச்சுல, குழந்தை போனா போகுது, விஜய் நல்லா இருக்கணும்னு பேட்டி வாங்குறாங்க. திட்டமிட்டு விஜய் நல்லவருங்கன்னு பேட்டி வாங்குறாங்க. இது விஜய் டீம் திட்டமிட்டு செய்யறதா தான் நான் பாக்குறேன். ஏங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு பணம் வந்துருச்சு அப்படிங்கிறதோட நிப்பாட்ட வேண்டியதானே. விஜய் நல்லா இருக்கணும், விஜய் துணிச்சலா இருக்கணும், விஜய் நம்பிக்கையோட இருக்கணும், விஜய் தமிழ்நாட்டுக்கு தலைவரா வரணும்னா அப்ப இதெல்லாம் என்னது? இது உண்மையிலே கேதம் விழுந்தா, ஒரு வீட்டுல இளவு விழுந்தா நம்ம இப்படிதான் பேசுவாங்களா? அது பச்சை குழந்தை உயிர் போயிருக்கு, நாளைக்கு சாக கடந்த உயிர் போல, இனிமேதான் வாழ்க்கையே தொடங்க போகுது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையோட உயிர் போயிருக்கு, அதை பத்தி கவலை இல்லாம விஜய் நல்லா இருக்கும்னு பேசுறாங்கன்னா இந்த தாய்களை நான் எப்படி குழந்தைய இப்படி கூட்டிட்டு போய் கொலை பண்ணதும் இல்லாம, கொலை செஞ்ச குற்ற உணர்ச்சி இல்லாம, அது காரணமா இருந்த அந்த நடிகர் மீதும் கோபம் வராம இருபது லட்ச ரூபா வந்துருச்சு எங்க அண்ணா விஜயண்ணா நல்லா இருக்கணும்னா அப்படின்னு உங்க பேசுறாங்கன்னா இதுக்கெல்லாம் என்ன மாதிரியான ஜென்மங்கள்னு எனக்கு புரியல.
இவங்க தான் இப்ப தமிழ்நாட்டினுடைய அடையாளமா? எனக்கு ரொம்ப பயமாவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. இது இந்த மக்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நாம ஏதோ மாநில சுயாட்சி, உலக அரசியல், தமிழர் தொன்மை, சோழர் பாண்டியர், தமிழர் தான் சமூக நீதி, நீதி கட்சி வரலாறுலாம் நம்ம என்னென்னமோ பேசி இப்பேற்பட்ட வரலாறு தமிழனுக்கு நான்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இங்க உள்ள உள்ளுக்குள்ள வடநாடு மாதிரியே அறிவில்லாத ஒரு அவ என்ன சொல்ல வடநாடு அப்படி சொல்லக்கூடாது போல. நார்த் இந்தியன்ஸ்லாம் இப்ப கூட இந்த மாதிரி சினிமாக்காரனுக்கு போய் சாகலை, மத வெறியோடும் ஜாதி வெறியோட இருக்கா நம்ம அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இவங்க அதை விட மோசமா சினிமா வெறியோட இருக்கிறாங்கன்னா நமது சினிமா வெறிங்கிற கான்செப்டை நம்ம ரொம்ப வளர்க்க விட்டோமோங்கிற பயம் இருக்கு. அந்த குற்ற உணர்ச்சி எனக்கே இருக்கு. நம்ம அதை பத்திலாம் பேசாம தமிழ்நாடு ஏதோ பெருசாயிருச்சு பெருசாயிருச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமோ. இவ்வளவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு நடிகருக்காக உயிரை விடுறதா? எம்ஜிஆர் காலத்துல சொன்னாங்க, எம்ஜிஆர் காண்டி பொம்பளைங்களாம் இப்படி இது பண்ணலாமா ஒரு நடிகருக்காண்டி. ஆனா அந்த காலத்துல கூட எம்ஜிஆர் வந்து இந்த மாதிரி தான் ரசிகர்களை தப்பா பயன்படுத்தவே இல்லை. தனக்கு இருந்த அவ்வளவு பெரிய மோகத்தை ரத்தம் கொடுத்து அவருடைய நாடோடி மன்னன் படத்தை பார்த்த போது அழுதுட்டு என் ரசிகர்கள் ரத்தம் கொடுத்துலாம் என் படத்தை பார்க்காதீங்கன்னு கூப்பிட்டு அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துட்டு படத்தை போய் பாருங்க, ரத்தம் கொடுக்காதீங்க, பணம் வேணும்னா கொடுங்க, நான் கூட ஏற்பாடு பண்றேன், ரத்தம் கொடுத்துலாம் படம் பார்க்காதீங்கப்பா, ரத்தத்தை வித்துலாம் பணம் பார்க்காதீங்கப்பா கலங்கிருக்க. தான் ரசிகனுக்கு ஒண்ணுன்னா பதறுகிற. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞன் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் பாதிக்கப்படும் போது ராகுல் காந்தி பேரை சொல்லியிருக்கிறாரு. ராகுல் காந்திக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஒரு பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிறப்ப உடனே ஓடி போய் அவனை பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றாரு ராகுல் காந்தி. அவர் தலைவர். ஆனா உங்களுடைய கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் செத்துட்டு போயிருக்காங்க. அவங்கள ஒருத்தர் கூட நேர்ல போய் பார்க்கல, உங்க நிர்வாகிகள் பார்க்கலன்னா நீங்களும் தலைவரா, ராகுல் காந்தி தலைவரா? இந்த நாட்டு மக்களை இயல்பாகவே தன்னுடைய பிள்ளைகளாகவும் தம்பிகளாகவும் அண்ணனாகவும் அம்மாவும் பார்க்கின்ற ராகுல் காந்தி எங்க? எப்பா என் கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், இருபது லட்ச ரூபா கொடுத்து மேட்டரை கேன்சல் பண்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க எங்க? மக்களை தயவுசெய்து சிந்திங்க. இந்த மாதிரி நடிகர்களை சொல்லி குற்றம் இல்லை. இவ்வளவு மோசமாவா சினிமா வரியில இருப்பீங்க? ஆம்பளையும் பொம்பளையும் வயசானவங்களும் கிழவனும் கிழவியும் எப்பா ரொம்ப மோசங்க. கண்டிப்பா தமிழ்நாடு பீகார் உத்தரப்பிரதேசத்தோட மோசமா போயிடும். இந்த இந்த ரேஞ்சு தான் உங்க அறிவு லெவல் இருக்குன்னா அது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த அளவுக்கு ஒரு சினிமா ரசிப்பது என்பது வேற. எல்லாருமே ரஜினியை ரசிக்கிறோம், சிவாஜி, எம்ஜிஆர், பிரபு, சத்யராஜ், அஜித், விஜய், சூர்யா, நம்ம எல்லாருமே எல்லா படத்தையும் ரசிக்கிறோம், அது வேற. ஆனா இவ்வளவு முட்டாள்தனமா அறிவீனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. என்னன்னா இந்த அபிராமின்னு ஒரு கள்ளக்காதல் அபிராமி, கள்ளக்காதல் அபிராமின்னு சேர்ந்த இது மீடியாக்கள்லாம் போட்டு ரொம்ப இது பண்ணாங்க. ஏதோ கணவனை இன்னொருத்தனை விரும்பிட்டு கணவனை விட்டுட்டு போறதுக்காண்டி தொந்தரவா இருக்குமேன்னு தான் பெத்த குழந்தையவே விஷம் வச்சோ கொன்னோ ஏதோ கொடூரமா கொன்னுட்டு ஒரு அம்மா போயிருச்சு, அபிராமி அபிராமின்னு. இப்ப ஜெயிலில் இருக்கு அந்த அம்மா. அந்த அம்மாவை பார்த்து சொன்னாங்க, ஏம்மா நீ இன்னொருத்தனோட போறதுக்கு பெத்த குழந்தைய கொன்னுட்டியம்மான்னு பயங்கரமா பேசுனாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், விஜயை பார்க்க வந்து தான் ரெண்டு குழந்தைகளை கொன்னுட்டு சிரிச்சுட்டே என் குழந்தை செத்து போச்சு, விஜயா நான் நல்லா இருக்கணும், எனக்கு இருபது லட்ச ரூபா வந்துருச்சே அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களும் அந்த இன்னொருத்தரோட தொடர்பு காண்டி குழந்தையை கொன்ன அபிராமிக்கும் என்ன வித்தியாசம்? அந்த அபிராமியை மட்டும் நீயெல்லாம் ஒரு தாயா, நீயெல்லாம் தாயா பேயான்னு கேட்டீங்களே, அப்ப இவங்கெல்லாம் தாயா பேயா?
குழந்தையை கொல்வதற்கே காரணமா இருந்திருக்காங்க. கொடூரமா குழந்தை சாவதற்கு காரணமா இருந்ததோடு அதற்கு குற்ற உணர்ச்சி இல்லாம பணத்தையும் வாங்கிக்கிட்டு அந்த நடிகரையும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பணம் கிடைக்காம போயிரும்ல, அதனால பணத்தையும் வாங்கிட்டு அந்த நடிகரையும் பாராட்டிக்கிட்டு அவரை பார்க்க போனதுக்காக என் குழந்தைய நாங்கள் நரபலி கொடுத்துட்டோம், என் குழந்தைய நட்டையிடா என் குழந்தைய கொடுத்துட்டோம், எங்க எங்க வம்சத்திலே யாரும் பார்த்ததில்ல, அதுக்கு விலை கொடுக்குற மாதிரி என் குழந்தையோட உயிரை கொடுத்துட்டேன்னு பேசுகிற இவர்களும் அந்த அபிராமியும் ஒண்ணுதானே. அபிராமியும் குழந்தைய கொலை பண்ணிடுச்சு, இவங்களும் கொலை, இவங்களுடைய ரசிக வரைக்கும் தானே குழந்தை செத்து. குழந்தை கேட்டுச்சா போய் விஜயை பார்க்க போறேன்னு, ஐம்பத்தி மூணு வயசு தாத்தாவை பார்க்க போறேன்னு சொல்லுச்சா? அந்த குழந்தை ஒன்னே முக்கால் வயசு குழந்தை அந்த தாத்தாவை நான் பார்க்கணும்னு சொல்லுச்சா? ஐம்பத்தி மூணு வயசு தாத்தாவை அது சொல்லலையே, அந்த தாத்தாவை பார்க்கறேன்னு. அப்புறம் நீங்க எதுக்கு போய் குழந்தைய கொலை பண்ணீங்க? கொன்னுட்டு வெக்கமே இல்லாம வந்துட்டு விஜய் அண்ணா அவங்க தளர்ந்துடக்கூடாதுன்னு பேசுறீங்கன்னா எந்த அளவுக்கு சினிமா வெறியும் ஒரு அறிவு கட்ட முட்டாள்தனமாகவும் இந்த கூட்டம் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னையெல்லாம் இதெல்லாம் ஒரு தண்டிக்க வேண்டிய குற்றம் தாங்க. இதெல்லாம் இன்னசென்ஸுங்கிற மாதிரிலாம் நீங்க பார்க்காதீங்க. குழந்தையை கொன்ற அபிராமி குற்றவாளினா இவங்களும் குழந்தை சாவதற்கு காரணமானவங்க தானே. ஆனா இந்த சமுதாயம் ஒன்னே இவங்களுக்கு பண நிவாரணம்லாம் கொடுத்து தேத்துது. எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தா பாதிக்கப்பட்ட மாதிரியே தெரியலையே, விஜய்க்கு ஏதோ ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு. எனக்கு இதெல்லாம் ஒன்றும் புரியல, நீங்களே சொல்லுங்க. இதுக்கு மேல எனக்கு கருத்து சொல்ல முடியல. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி லேடிஸே என்ன மாதிரி சட்டத்துல ஏதாவது தண்டனை இருக்கா? அந்த அபிராமிக்கு தண்டனை கொடுக்குறீங்க, இந்த அபிராமிகளுக்கு தண்டனை இருக்கா? புரியல. முடிஞ்சா பின்னோட்டத்துல பதில் சொல்லுங்க. நான் வைக்கிற வாதமும் என்னோட ஆவேசமும் சரியாங்கிறதையும் உங்க பின்னோட்டத்திலே சொல்லுங்க. எனக்கு இதுக்கு மேல ஒன்றும் பேச முடியல.